ஓம். மனம் எனும் பேயினாலே மாயையாம் இருடா மூட சனம் எனும் ஆசாபாச தலைமிசை ஏற்றி கொண்டு கனம் எனும் சுமையை தூக்கி கவலையுற்றிட்டாய் நீயும் பணம் எனும் நாகைநாதர் பதம் பணிந்தருள் சேர் நெஞ்சே, பதம் பணிந்தருள் சேர் நெஞ்சே. மனம் ஒரு மாயா பேய், மனிதனை சுயநலமாய் தீயவற்றிற்கு அடிமையாக்கும். மனம் ஒரு கண்ணாடி, நமது எண்ணங்களை பிரதிபலிக்கும். மனம் ஒரு குரங்கு, அது எண்ணங்களை தாவ வைக்கும். மனம் ஒரு கடல் அலை, அது மாறி மாறி எண்ணங்களை மோதவிடும். மனம் ஒரு அணையா நெருப்பு, அதில் பொறாமை என்பது கொழுந்துவிட்டு எரியும். மனம் ஒரு குப்பை தொட்டி, அதில் தேவையில்லாத கெட்ட எண்ணங்களை சேர்த்து வைக்கும். மனம் ஒரு கடிவாளம் இல்லா குதிரை, அது தன் விருப்பப்படியே பறந்தோடும். மனம் ஒரு அழகின் அடிமை, அழகான காட்சிகளுக்கு சரணடையும். கட்டி தலைக்க முடியாத யானை, கரடி, புலி, சிங்கத்தை வசப்படுத்தி விடலாம். நீரின் மேல் நடக்கலாம், நெருப்பிலே இருக்கலாம், நிகரில்லா சித்திகளை அடையலாம். ஆனால் மனத்தை அடக்கி சும்மா இருப்பது அரிது என்கிறார். நம் மனத்தை அடக்கி சும்மா இருப்பது அரிது என்கிறார் சுவாமி தாயுமானவர். இவ்வளவு சிரம சாத்தியமான தியானத்தை வெகு எளிமையாக்கி தருகிறார் நம் சர்க்குருநாதர்.
புறப்பொருள்களில் மனம் பற்றாதவன் ஆத்மாவில் இன்பம் எய்துகிறான். புறப்பொருள்களில் மனம் பற்றாதவன் ஆத்மாவில் இன்பம் எய்துகிறான். பிரம்ம சமாதியில் மனதையுடைய அம்மனிதன் அழியா சுகத்தை அடைகிறான். ஆசை பாசம் என்னும் மூடப்பற்றுகளை மக்கள் தலைமேல் ஏற்றிக்கொண்டு கவலையால் வாடுகின்றனர். எனவே நம் சர்க்குருவின் மூலமும் நம் அடியார்களின் துணையுடனும் வேதத்தின் உட்கருத்தாலும் என்றைக்கும் அழியாத நாகைநாதரின் திருவடிகளை வணங்கி நெஞ்சே நீ உய்தி பெறுவாயாக. சரணம் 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 சாமி சரணம்.